اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந் நஹ்வுல் வாழிஹ் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நாம் என்ன எழுத போகிறோம் அப்படின்னா, இந்த கோடிட்ட இடத்தை நிரப்புக அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி பாருங்க, சில உதாரணங்கள் போட்டு டேஷ் போட்டிருப்பாங்க. அதை நம்ம அதற்கு தகுந்த மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம அமைக்க வேண்டும். இங்கே பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். முதலாவது உதாரணம், அல் உஸ்ஃபூரு அல் உஸ்ஃபூரு மஸ்ஜூனுன் மஸ்ஜூனுன் ஃபி டேஷ் போட்டிருக்கிறாங்க. அல் உஸ்ஃபூரு மஸ்ஜூனுன் டேஷ். உஸ்ஃபூர்னா என்ன அர்த்தம்? சிட்டுக்குருவி. மஸ்ஜூன் அப்படின்னா அது சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது, அடைக்கப்பட்டிருக்கிறதுன்னு அர்த்தம். எதிலே அடைக்கப்பட்டிருக்கிறது? ஃபீ மட்டும்தான் இருக்குது. இங்கே என்ன வார்த்தை போடணும் அப்படின்னா ஃபில் கஃபசி. ஃபில் கஃபசி. கஃபஸ்னா கூண்டு, பறவை கூண்டுன்னு சொல்லுவோம்ல, பறவை கூடு. அந்த கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கிறது. அல் உஸ்ஃபோரோ மஸ்ஜூனுன் ஃபில் கஃபசி, சிட்டுக்குருவி கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ தர்க்கி பாருங்க, உஸ்ஃபோர் செய்தி ஆரம்பிக்கிறனால அது முபுததா, அடைக்கப்பட்டுள்ளது, செய்தி முடியுது. ஹபர் ஃபி ஜார் உஸ்ஃபோரு மஜ்ரூர், முடிஞ்சிட்டு அவ்வளோதான். சிட்டுக்குருவி கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த டேஷில் வந்து நம்ம என்ன செய்கிறோம், காலி இடத்துல வந்து இதுக்கு தோதுவான வார்த்தை கஃபஸ் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம என்ன செய்யணும், போட வேண்டும்.
அடுத்து ரெண்டாவது உதாரணம் பாருங்க, கிதாபில் உள்ள உதாரணம் ரெண்டு. யக்ரஉ யக்ரஉ முஹம்மதுன், முஹம்மது படிக்கிறான். கரான படித்தான், யக்ரவுனா படிக்கிறான், முஹம்மது படிக்கிறான். இங்கே வந்து கோடு இருக்கு. எதை படிக்கிறான்? நம்ம அதுக்கு தோதுவா அல் குர்ஆனை அப்படின்னு போட்டால் குர்ஆனை படிக்கிறான். ஹதீசன் அப்படின்னு போட்டால் ஹதீஸை படிக்கிறான். நம்ம புதுசாக ஒன்று போடுவோம் பாருங்க, சஹீஃபத்தன், சஹீஃபத்தன் யௌமியத்தன், சஹீஃபத்தன் யௌமியத்தன். சஹீஃபத்தனா பத்திரிகை, யௌமியான தின. அப்போ தின பத்திரிகையை படிக்கிறான். தினப்பத்திரிகை டெய்லி வருதுல்ல, தினப்பத்திரிகையை படிக்கிறான். இப்போ மஜல்லத் அப்படின்னா மாத பத்திரிகை, மாதத்துக்கு ஒருக்கா வர்றது. சஹீஃபத்தன் யோமியனா டெய்லி தினமும் வருவது. சரி, யக்ரவு ஃபேலு, ஏன்னா ஃபாயில் வெளியே வந்தாச்சு, ஃபாயில். சஹீஃபத்தன் மஃபூல், படிக்கப்படுவது பத்திரிகை. அந்த பத்திரிகையை நம்ம வர்ணிக்கிறோம். எப்படிப்பட்ட பத்திரிகை தெரியுமா? ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பத்திரிகை. அப்போ மௌசூஃப், மௌசூஃபு யௌமியா வந்து சிஃபத். சரி, மஜல்லத்துன்னு போட்டோம் அப்படின்னா அது மஃபூல் மட்டும்தான் வரும். மஜல்லத்தன் யௌமியத்தன் சொல்ல முடியாது. ஏன்னா மஜல்லத்துக்கு மஜல்லத்துனா மாதத்தில் ஒரு தடவை வரக்கூடிய பத்திரிகை, யௌமியானா டெய்லி வரக்கூடிய பத்திரிகை. அப்போ மஜல்லத்து போட்டால் மஃபூல் மட்டும்தான். சஹீஃபத்தன் யௌமியத்தன் போட்டானா மஃபூலு மௌசூஃபு யௌமியா சிஃபத். இங்கே பாருங்க, மௌசூஃப் ஒருமையாக இருந்தால் சிஃபத்தும் ஒருமையாக இருக்க வேண்டும். இது வந்து நக்கிராவாக இருந்தால் இதுவும் நக்கிராவாக இருக்க வேண்டும். குறிப்பில்லாத குறிப்பில்லாததுன்னு அர்த்தம் நக்கிரானா. சரி, இது வந்து பெண்பாலாக இருந்தால், மௌசூஃபு பெண்பாலாக இருந்தால் சிஃபத்தும் என்ன செய்யணும்? பெண்பாலாக இருக்க வேண்டும். அப்போ ஒருமை, இருமை, பன்மை, ஆண்பால், பெண்பால், இதெல்லாம் நக்கிரா மாரிஃபா, இது எல்லா விஷயத்திலேயும் இந்த மௌசூஃப் என்பதும் சிஃபத் என்பதும் என்ன செய்யணும்? சமமாக இருக்க வேண்டும். இதை நாம் என்ன செய்யணும்? கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த உதாரணம் தான் பாருங்க. அல் ஃபஅரத்து, அல் ஃபஅரத்து தஹாஃபு, அல் ஃபஅரத்து தஹாஃபு மின், இவ்வளோதான் இருக்குது. பின்னால் வார்த்தை இல்லை. ஃபஅரத்துனா என்ன அர்த்தம்? எலி. தஹாஃபுனா என்ன அர்த்தம்? ஹாஃபனா பயந்தான் அல்லது தஹாஃபு, எலி பயப்படுகிறது. மின் யாரை பார்த்து? பின்னால் டேஷ் இருக்குது. நம்ம எதை பார்த்து பயப்படும்? அல் கித்தத்தி. கித்தத்துனா என்ன அர்த்தம்? பூனை. மினல் கித்தத்தி, எலி, பூனையை பார்த்து எலி பயப்படுகிறது. அப்போ பூனைக்கு வந்து எலி தான் எதிரி, எலிக்கு வந்து பூனை தான் எதிரி. அதனால் என்ன செய்கிறோம்? கித்தத்துங்கிற வார்த்தையை நம்ம போடுறோம். இப்போ செய்தி ஆரம்பிக்குதா? அது முபுதா. தகாஃபுனா எலி பயப்படுகிறது. அது பயப்படுகிறதுனா எது? ஹிய லமீர் வந்து ஃபாரத்தை பார்த்து மெழுது. அப்போ தகாஃபு ஃபிஅலு லமீரு ஃபாயில். இந்த செய்தி முடியுது, எலி பயப்படுகிறது. அப்போ ஹபர். இந்த முபுததாவுக்கு இது என்னது? ஹபர். மின்னு சொல்லவே வேண்டாம், அதுக்கு பேர் ஜார். ஜார் வந்தாலும் என்ன செஞ்சிடும்? மஜ்ரூர் வந்துவிடும். அப்போ அல் ஃபரத்து எலி, தகாஃபு அது பயப்படுகிறது, மினல் கித்தா பூனையை பார்த்து அது பயப்படுகிறது. அடுத்து ஒரு உதாரணம் பாருங்க. தபீது மட்டும்தான் இருக்குது. தபீது பால பால எபீதுலேருந்து தபீது, தபீது மட்டும்தான் இருக்கு. பாலனா முட்டையிட்டது, தபீதுனா முட்டையிடும். பின்னால் என்ன செய்யணும்? ஏதாச்சும் ஒரு பறவையை போட்டுக்கணும். இங்கே பாருங்க, அத்தாவூசு, தாவூஸ், தாவூஸ்னா தெரியுதா? மயில். மயில் முட்டையிடுகிறது. இங்கே பாருங்க, இது ஃபேலி, இது ஃபாயில். ஃபேல் தாவூசு ஃபாயில். இது வந்து லாசிமான ஃபேல். அதுக்கு வந்து என்ன வராது? மஃபூல் வராது. தபீது ஃபேலு, அத்தாவூசு ஃபாயில். அப்போ தவீலுக்கு தோதுவாக தாவூசுங்கிற நம்ம ஒரு இஸ்மை நம்ம என்ன செய்கிறோம்? கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்து பாருங்க, யுதீஉ, யுதீஉ டேஷ் அபாஹு. நல்லா கவனித்து பார்க்கணும். யுதீஉங்கிறது ஆண்பால், இதில் வந்து ஹுவல் அமீர் இருக்குது. ஹூ வந்து இதுவும் ஆண்பால் தான். ஹூ என்பது ஆண்பால். தன்னுடைய தந்தைக்கு கட்டுப்பட்டான் அப்படின்னு தான் இருக்கு. யாரு கட்டுப்பட்டான்ங்கிற வார்த்தை இல்லை. அப்போ இந்த இந்த ஆண்பாலையும் இந்த ஆண்பாலையும் கவனித்து இங்கே வர்றது என்னதான் தான் இருக்கணும், ஆண்பாலைத்தான் இருக்கணும். துத்தீஉ அபாகா அப்படின்னா இங்கே என்ன செய்யணும், பெண்பால் வரணும். இந்த மாதிரி சிந்திக்கிறதுக்காக தான் அந்த இந்த டேஷ் போட்டு என்ன செய்கிறாங்க, உதாரணங்களை கொண்டு வராங்க. பாருங்க, யுத்தீஉ என்பதும் ஆண்பால், அபாகு அவனுடைய தந்தை, அவளுடைய தந்தை அப்படின்னா இங்கே துத்தீஉ வரணும். பாருங்க, துத்தீஉ போட்டால் இங்கே என்ன வரணும், அபாஹா வரணும். இங்கே அபாஹா வரல, துத்தீஉ வரல, யுத்தீஉ தான் வந்திருக்குது. அப்போ என்ன செய்யலாம், இங்கே ஜெய்து போடலாம் அல்லது பக்ரு போடலாம், ஒரு ஆண்பால். அப்போ ஜெய்து கட்டுப்படுகிறான் அபாஹு தன் தந்தைக்கு. யுத்தீஉ ஃபேலு, ஜெய்து ஃபாயில். யாருக்கு கட்டுப்படுகிறான்? அபா. இது மஃபூலு. மஃபூலு முதாஃப், ஏன்னா தன் உடையேன்னு வருது இல்லை. ஹூ வந்து என்னது, முதாஃபு இலைஹி. அப்போ யுத்தீஉ ஜெய்துன் அபாஹு, ஜெய்தாகிறவன் தன்னுடைய தந்தைக்கு கட்டுப்படுகிறான். அப்போ யுத்தீஉ ஆண்பாலா இருக்கு, அபாஹுல ஹூ வந்து ஆண்பாலா இருக்கு. ஏன்னா அபு வந்து மகளுக்கும் தந்தை இருக்காரு, மகனுக்கும் தந்தை இருக்கார். இந்த ஹூவை தான் நம்ம கவனிக்கிறோம். ஹூவையும் யுத்தீஉ என்பதையும் கவனித்து ஆண்பாலாக இருந்தால் அப்போ ஃபாயில் என்னதான் தான் இருக்கும், ஆண்பாலாக தான் இருக்கும். அடுத்து ஒரு உதாரணம் இங்கே பாருங்க. யஷ்தத்து யஷ்தத்து டேஷ் ஃபிஸ் சைஃபி ஃபிஸ் சைஃபி. என்னுடைய மாலி எப்படி இருக்கும்? இஷ்தத்த இஷ்தத்த. இஷ்தத்தன்னு என்ன அர்த்தம்? கடுமையாகி விட்டதுன்னு அர்த்தம். அப்போ யஷ்தத்து கடுமையாக இருக்கிறது, டேஷ் ஃபிஸ் சைஃபி. சைஃபனா கோடைன்னு அர்த்தம், கோடை காலம்.
கோடை. கோடை காலத்தில் என்ன அதிகமாக இருக்கும்? மழை அதிகமாக இருக்கும், பனி அதிகமாக இருக்கும், என்ன இருக்கும்? அல் ஹர்ரு வெப்பம். அப்போ யஷ்தத்துல் ஹர்ரு ஃபிஸ் சைஃபி, கோடை காலத்தில் வெப்பம் வெப்பம் கடுமையாக இருக்கும். கடுமையாக இருக்கிறது அது வெப்பம். அப்போ இஷ்டத்த ஃபேலு, ஃபாயில் வெளியே வந்தாச்சு, ஃபாயில். வெப்பம் எப்போ கடுமையாக இருக்கும்? கோடை காலத்தில். ஃபீ ஜாரு, சைஃபி வந்து மஜ்ரூர். அப்போ இஷ்டத்த யஷ்தத்து யஷ்தத்துல் ஹர்ரு வெப்பம் கடுமையாக இருக்கும், ஃபிஸ் சைஃபி கோடை காலத்தில். இன்னும் ஒரே ஒரு உதாரணம் பாருங்க. எஸ்பஹு சமக்கு, எஸ்பஹு சமக்கு ஃபி டேஷ் சபக எஸ்பஹு சபக சபுஹுன் இன்னலக ஃபின்னகாரி சபஹன் தவீலா. சூரத்து முஸம்மில் அல்லாஹ் சொல்வான் ரசூலை பார்த்து, நபியே உமக்கு பகல் நேரத்தில் நீளமான நீச்சல் இருக்கிறது. சபுஹுன் அப்படின்னா நீந்துதல், சபஹ அப்படின்னா நீந்தினான், எஸ்பஹுனா நீந்தும், அதான் நீந்துவான் நீந்துகிறான். சமக்குனா தெரியும் மீன், ஹூத் அப்படின்னாலும் மீன் தான். ஃபீனா இல், பாருங்க மீனாகிறது நீந்தும். எதில் நீந்தும்? ஆகாயத்திலையா அல்லது தரையிலையா? இல்லை. ஃபில் மாயி தண்ணீரில் நீந்தும். எஸ்பஹு சமகு ஃபில் மாயி மீனாகிறது தண்ணீரில் நீந்தும். நீந்தக்கூடியது மீன், அப்போ அது ஃபாயில், இது வந்து ஃபேல் வினைச்சொல். ஃபி ஜாரு மாயி மஜ்ரூர், அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. அப்போ எஸ்பஹு சமகு மீன் நீந்தும், ஃபில் மாயி தண்ணீரில் நீந்தும். இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், உதாரணங்களை போட்டு போட்டு பழகினா அப்படின்னா தான் இலக்கணம் வந்து நம்மளுக்கு பிடிபடும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோம், அல்லாஹ் லேசாக்கி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.